Life time Science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குறது என்ன, கமெண்ட்ஸில் ஒருத்தவங்க ஒரு ஜாதகத்தை பற்றி கேட்டிருந்தாங்க. 23/3/1978 கணக்கில் கேட்டிருந்தாங்க. நேரம் தோராயமாக அது கரெக்டாக எனக்கு தெரியல. அவங்க கொடுத்துருக்கிறது 11:05 கொடுத்துருக்காங்க. அதுபடி நான் இப்போ ஒரு கணக்கு போட்டிருக்கேன். கிரக அமைப்புகள் போட்டிருக்கேன். லக்னாதிபதி எப்படி இருப்பார், என்ன நிலைமை, இப்போ கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இப்போ என்ன திசை நடக்குது, இப்போ அவங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்த மட்டும் இப்போ நான் ஒன்று சார்ட்டில் காட்டுறேன் பாருங்க, பார்த்துக்கோங்க. அவர் வந்துங்க 23/3/1978 இரவு 11 சொல்கிறாங்க. 11 அப்படி போட்டால் விருச்சிக லக்னங்க. விருச்சிக லக்னம் அதாவது லக்னம் வந்து விருச்சிகம் 1 2 3 4 5, 5ல் வந்து சூரியன், புதன், சுக்கிரன், கேது, 4 கிரகம் இருக்குதுங்க. 6ல் யாரும் இல்லை, 7ல் யாரும் இல்லை, 8ல் குருங்க, 9ல செவ்வாய் நீசம், 10ல் சந்திரனும் வக்ரம் பெற்ற சனி, 11ல ராகு, 12ல யாரு. இதுதாங்க அமைப்பு, பார்த்துக்கோங்க. 4 5ஆம் இடத்துல 4 கிரகம், 6 7 8, 8ல குரு, 9ல செவ்வாய், 10ல சந்திரன் சனி, 11ல ராகு, 12. இப்படி இருக்க இவர் பிறக்கும் போது உத்திர நட்சத்திரத்துல பிறக்கிறாங்க, சந்திர திசையில பிறக்கிறாங்க. சந்திர திசையில பிறந்து சந்திரன் வந்து உத்திர நட்சத்திரத்துல இருக்காரு, சூரிய திசையில பிறக்கிறாரு. சூரிய திசையில பிறந்தாருன்னா 78ல இருந்து 83 வரைக்கும், அதாவது 5 வருஷம் சூரிய திசை. உத்தர 1ஆம் பாதத்துல இருந்து 5 வருஷம், 78 5 83 வரைக்கும் சூரிய திசை, 83ல இருந்து 93 வரைக்கும் சந்திர திசை, 93ல இருந்து 2000 வரைக்கும் செவ்வாய் திசை, 2000ல இருந்து 2018 வரைக்கும் ராகு, 2018க்கு அப்புறம் 2018 2034 வரைக்கும் குரு திசை. இதுதாங்க கணக்கு. இப்ப பார்க்கும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா இவருக்கு 88 78 10 88. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப குரு திசையில இவருக்கு என்ன நடந்துட்டு இருக்கு புத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு திசையில கேது புத்தி கரண்ட்ல போயிட்டு இருக்கு. குரு திசையில கேது புத்தி போயிட்டு இருக்குது. குரு 8ல இருக்கிறாருங்க, கேது இங்க இருக்கிறாரு. இதுல இப்ப என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, லக்னாதிபதி யாருங்க? செவ்வாய்ங்க. இந்த லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய். இவர் 9ல நீசம் இருக்காரு. லக்னாதிபதி 9ல் இருப்பது நல்லது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அந்த வகையில இவருக்கு அந்த பாதிப்பு கிடையாது, நல்லா இருக்கும். ஆனா லக்னாதிபதி 9ல இருக்கிறது நல்லதுன்னா அவர் நீசம் இருக்கார். லக்னாதிபதி நீசம் அடையக்கூடாது. நீசம் அடைஞ்சாலே அது நம்மளுக்கு நம்ம உடம்பு அது நீசம் அடைகிறது, அவ்வளவு சிறப்பா இருக்காது. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இப்ப நடக்கிறது லக்னத்துக்கு 8ஆம் இடத்தில் 3 8 கூடிய மாத ஸ்தானத்தில் குரு வந்து திசை நடத்துறாரு. இப்படி நடத்தும் போது இப்ப இவங்களுக்கு சந்திரனும் பார்த்தீங்கன்னா கெட்டு போயிட்டார். சந்திரன் பகை வீட்டுல இருக்கிற சனி கூட சேர்ந்திருக்காரு.
அப்படி இருக்கக்கூடாது. இப்ப பாத்தீங்கன்னா இவருக்கு லக்னாதிபதியும் நீசமா இருக்காருங்க. லக்னமும் பாத்தீங்கன்னா லக்னத்தையுமே யாருமே பார்க்கலைங்க. இப்படி இருக்கு கிரக அமைப்பு. இப்படி இருக்க 8ல இருக்கிற குருவோட திசை நடக்கும். இப்படி நடந்தது அப்படின்னா, அப்படி நடக்கும்போது சந்திரன் வந்து உடல்காரகன் கெட்டு போய் சனியோட சேர்ந்துருக்கு. இப்படி இருக்கும்போது என்னன்னா மனோநிலை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். வேற ஒன்றும் இல்லை, சந்திரன் சனியோட சேர்ந்தா மனசுக்கு வந்து ஒரு பிடித்தம் இல்லாத ஒரு நிலைமையில இருக்கிறவங்க. இப்படி இருக்கும்போது சந்திரன் சனியோட சேர்ந்து சனியும் வக்கரமா இருக்கு, ஒரு சிறப்பு இல்லை. அப்படி இருக்க இப்ப சிம்ம ராசிக்கு 8ல் சனி. இந்த டைம் வந்து அவங்க ரொம்ப டஃப்பா இருக்கும். குரு திசை வேற நடக்குது. 8ல குரு இருந்து திசை நடத்தக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை கொடுக்கும். இதுல இருந்து எப்படி ரெக்டிஃபை பண்ணி வர்றது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்க வந்து மெயினான விஷயம், குருவான 8ல இருக்க குருவான தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை அவங்க கண்டிப்பா அவங்க விரதம் இருக்கணும். விரதம் இருந்து அதை குருவுக்கான பயிற்சி பண்ணணுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி நீசம் அடைஞ்சு சந்திரன் சனியோட சேர்ந்து இருந்தா சந்திரனும் கெட்டு போயிடுறாரு, லக்னமும் கெட்டு போயிடுது. அப்ப உடல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை கொடுப்பாரு. அதனால நீங்க வந்து குருவுக்கு பிரீத்தி பண்ணணுங்க. அதுக்கு அடுத்தபடியா சந்திரனுக்கும் பரிகாரம் பண்ணாதான் ஓரளவுக்கு சொல்ல முடியும். ஆனா இந்த அஷ்டம சனி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் ரிஸ்கா தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த புத்தி வரும்போது தான் அடுத்தது நம்ம என்னங்கிறத நம்ம சொல்ல முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 2026 27 குரு திசை சுக்கிர புத்தி 26 ஆகஸ்ட் 26க்கு அப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல. ஆகஸ்ட் 2026க்கு அப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல. இருந்தாலும் உடல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை கொடுக்குங்க. அதுக்கு நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, லக்னாதிபதி நீசம் ஒரு பாயிண்ட். ரெண்டாவது இப்போ 8ல இருக்கிற குருவோட திசை நடக்கும். பத்தாவதுக்கு சரி பரவாயில்லைங்க, இது பொருளாதாரத்துல பிரச்சனை வருங்க, உடம்புல பிரச்சனை வரும். ஏன் கேட்டீங்கன்னா சந்திரன் சனியோட. முதல்ல நீங்க அடங்கி சொல்லிக்கிறேன்னா, சந்திரன்கிற உடல்காரகன், இந்த உடல்காரகன் சனி கூட சேரக்கூடாது, பார்க்கக்கூடாது. அப்படி பார்க்கறதும் இல்லாம அவர் பகை வீட்டில் தான் இருக்கிறார் சனி, சூரியனோட வீட்டுல ஆகாது. அந்த சந்திரனுக்கு 8ல சூரியன் பாருங்க, 2 நாள் ஆனா அவர் கிரகணத்தை நோக்கி போயிடுறாரு சந்திரனும் சூரியனும். அந்த நேரமேல இவர் பிறந்திருக்காரு. அப்படிங்கிறப்ப உடல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை இது கொடுக்கும். அதனால இவங்க வந்து இந்த நேரத்துல பார்த்து தான் இருந்துக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த இப்ப இருக்க கிரக நிலை. Okay, thanks.